Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். ஸோ செய்யத்தகாத செயல்களை செய்தாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். ஸோ எதை எந்த நேரத்தில் செய்யணுமோ அதை கண்டிப்பாக அந்த டைமில் செஞ்சிடணும். ஸோ இன்றைக்கி வந்து ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. ஸோ இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடணும். இதை விட்டுட்டு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு போய் படிச்சிங்கன்னா அது செய்யத்தகாத செயல். ஸோ செய்யத்தக்க செயல் எதுன்னு கேட்டால், இப்போ இன்னையிலேருந்து என்ன பண்ணிடணும், அடுத்த ஆண்டு கன்ஃபார்மாக நமக்கு வந்து கால்ஃபர் வரப்போகுது. அது ஏன் வந்து ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் எல்லாம் லேட்டாக போயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷன் வரதுனால எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஜூன் ஆகஸ்ட் அந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ டிசம்பர் வரைக்கும் வருது. டிசம்பர் மாதம் எக்ஸாம் நடக்க போகுது அடுத்த Group 4. ஸோ அப்போ நமக்கு வந்து என்ன ஒன் இயர் டைம் இருக்குது. ஆனால் Group 4 வர்றது கன்ஃபார்ம், ஒன் இயர் டைம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி குரூப் ஒன் வருது, Group 2 வருது. ஸோ இந்த எக்ஸாம் எல்லாமே அடுத்த வருஷமும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போவே என்ன பண்ணிடுங்க, அதற்கான ப்ரிப்ரேஷனை ஆரம்பிச்சிருங்க, தள்ளி போடாதீர்கள். ஓகேவா? ஸோ எதையுமே நம்ம தள்ளி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் நேர இழப்பு ஏற்படும். தள்ளி போட தள்ளி போட நமக்கு தான் காலம் விரயமாகும். ஓகேவா? ரைட், வாங்க. ஃபருக் ரொம்ப நாளாக ஆளை காணும், இன்றைக்கி தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், வாங்க. ஸோ அதனால் ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. நான் என்னுடைய Telegram சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்த்துக்குங்க. ஸோ அது இல்லாமல் TNPSC வெப்சைட்லேயும் இருக்குது. ஸோ பார்த்து என்ன பண்ணுங்கள், பிளான் போட்டுங்க. கன்ஃபார்மாக மூணு எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதற்கு நம்ம தான் என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும். சரியா? ரைட், வாங்க போகலாமா? வாங்க போகலாம். ஸோ எல்லோரும் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். ஆ தமிழ் வகுப்பு ஆரம்பிச்சிடலாம். தமிழ் வகுப்பு கண்டிப்பாக ஆரம்பிச்சிடலாம். சரியா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கிளாஸே கொண்டு வந்துடலாம் முடிஞ்சா, இரண்டு நேரம். ஸோ மார்னிங் ஒரு டைம் ப்ளஸ் வந்து ஈவினிங் ஒரு டைம். ஸோ ரெண்டு கிளாஸ் கொண்டு வந்துடலாம். ஓகேவா? போயிடலாமா? ரைட், வாங்க போகலாம். ஸோ இன்று ஆறாம் வகுப்பு புத்தகம் தான். ஸோ அரிக்கமேடு எந்த நதியின் கழிமுகத்தில் அமைந்துள்ளது? எந்த நதியோட அந்த எண்ட் பாயிண்ட், கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த முனைப்பகுதியை தான் கழிமுகம் சொல்லுவாங்க. ஸோ அரிக்கமேடு அப்படிங்கிற அந்த அகழாய்வு தளம் எந்த நதியின் கழிமுகத்தில் அமைந்துள்ளது? பாலாறு, பெண்ணையாறு, காவேரி, கொள்ளிடம்.
எஸ், பெண்ணையாறு. பெண்ணையாறு என்பதுதான் சரியானது. சரியா? குதிரைகள், கரும்பிளகு, தங்கம், சந்தனம் இதெல்லாம் எங்கெங்கே கிடைக்குது? மேற்கு தொடர்ச்சி மலை, வடமலை. ஸோ அதை அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், ஸோ டி தான் கரெக்ட். குதிரைகள் அப்படின்னா கடல் வழியாக, கருமிளகு தரை வழியாக கொண்டு செல்லப்பட்டது. தங்கம் வந்து வடமலை, சந்தனம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. சரியா? தற்போதைய எந்த மாவட்டத்தில் தொண்டி, அழகன்குளம் போன்ற துறைமுக நகரங்கள் உள்ளது? தற்போதைய எந்த மாவட்டத்தில் தொண்டி, அழகன்குளம் போன்ற துறைமுக நகரங்கள் உள்ளது? சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம். எஸ், ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம். பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கீழடி, மதுரை, அழகன்குளம், கொற்கை. இதில் வந்து எது பொருந்தாத ஒன்று? மற்ற மூன்றை விட ஒன்று மட்டும் வித்தியாசமானது எது? எஸ், கொற்கை. கொற்கை தான். கொற்கை வந்து எங்கே இருக்குது? ஆக்சுவலாக கீழடி, மதுரை, அழகன்குளம் இதெல்லாம் வந்து வைகை ஆற்றங்கரையில் இருக்குது. கொற்கை வந்து எங்கே இருக்குன்னா வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ளது. ஓகேவா? சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு. இது ரொம்ப ஈஸியான கேள்வி தான். அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், ஸோ சீதா கரெக்ட். சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. சரியா? எந்த நகரில் முதன் முதலில் ஏராளமான பள்ளிகள் அமைக்கப்பட்டன? எந்த நகரில் முதன் முதலில் ஏராளமான பள்ளிகள்? கீழடி, மதுரை, காஞ்சிபுரம், அரிக்கமேடு. ஸோ எந்த நகரில் முதன் முதலில் ஏராளமான பள்ளிகள் அமைக்கப்பட்டன? எஸ், காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தான். சரியா? அந்த ஆண்களை போன்று பெண்களும் எந்தவித பயமுமின்றி வாழ்ந்த நகரம் எது? ஆண்களை போன்று பெண்களும் எந்தவித பயமும் இல்லாமல் வாழ்ந்த நகரம் எது? கீழடியா, மதுரையா, அழகன்குளமா, கொற்கையா?
ஸோ மதுரை என்பதுதான் மதுரை. சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு இதெல்லாம் எந்தெந்த மாவட்டங்களை குறிக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்குது இந்த நாடுகள்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. எஸ், டி தான் கரெக்ட். சேரநாடு வந்து எங்கே அப்படின்னா வந்து கன்னியாகுமரி, சோழ நாடு வந்து புதுக்கோட்டை, பாண்டிய நாடு வந்து சிவகங்கை, தொண்டை நாடு வந்து திருவள்ளூர். சரியா? பொருந்தாத ஒன்று கரூர், உறையூர், பூம்புகார், அரிக்கமேடு. இதில் எது வந்து பொருந்தாத ஒன்று? எஸ், அரிக்கமேடு. அரிக்கமேடு என்பதுதான் சரியான பொருந்தாத ஒன்று வந்து எதான். அரிக்கமேடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வந்து அது பாண்டிச்சேரிக்கு அருகே இருக்கும். ஆனால் கரூர், உறையூர், பூம்புகார்லாம் வந்து காவேரி ஆற்றங்கரையில் இருக்கும். சரியா? ஸோ அதனால் இதான் வந்து பொருந்தாத ஒன்று. தென் பூம்புகார் தற்போது எந்த நகருக்கு அருகே உள்ளது? பூம்புகார் வந்து எந்த நகருக்கு அருகே உள்ளது? தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், மதுரை. எந்த நகரத்துக்கு அருகே இருக்கிறது பூம்புகார்? எஸ், மயிலாடுதுறைக்கு அருகே. மயிலாடுதுறை. புகழ்பெற்ற ரோமானிய வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் உண்டு. சந்திரகுப்தரின் அமைச்சர் சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்று வந்து என்னன்னா அது ரோமானிய வரலாற்று ஆசிரியர் இல்லை, கிரேக்க வரலாற்று ஆசிரியர். சரியா? பூம்புகார் நகரம் பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல் எது? பூம்புகார் நகரம் பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல் பதிற்று பத்து, பட்டினப்பாலை, பரிபாடல், மதுரை காஞ்சி. பூம்புகார் நகரம் பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல். எஸ், பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. மாநாயகன் என்றால் பொருள் என்ன? மாநாயகன் என்றால் பொருள் என்ன? பெருங்கடல் வணிகன், பெருவணிகன், ஏற்றுமதியாளர், பெரும் பணக்காரர். மாநாயகன்னா பொருள் என்ன?
எஸ், பெருங்கடல் வணிகன். பெருங்கடல் வணிகன். பண்டைய காலத்தில் மதுரையை பாண்டியர்களும் சோழர்களும் களப்பிரர்கள் ஆட்சி செய்தனர். களப்பிரர்கள் ஆட்சி செய்தனர் மதுரையை. இடைக்காலத்தில் மதுரையை பாண்டியர்களும் பல்லவர்களும் ஆட்சி புரிந்தனர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. ஏன்னா ஒன்று மட்டும்தான் சரியானது. இரண்டுல வந்து மதுரையை வந்து பாண்டியர்களும் சோழர்களும் ஆட்சி புரிந்தனர். ஆனால் பல்லவர்கள் இங்கே வரல இடைக்காலத்தில். சரியா? ரைட். பூம்புகார் நகருக்கு எந்த நாட்டு வணிகர்கள் வந்தார்கள்? எந்த நாட்டிலிருந்து வணிகர்கள் வந்து பூம்புகார் நகருக்கு வந்தார்கள்? கிரேக்கம், சீனா, மெசொப்பொட்டோமியா, கடாரம். கிரேக்கம். கிரேக்கம் என்பதுதான் சரியானது. பட்டினப்பாலை ஆசிரியர் யார்? மொடத்தாம கன்னியார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மாங்குடி மருதனார், கபிலர். ஸோ யார் வந்து பட்டினப்பாலையினுடைய ஆசிரியர்? எஸ், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மதுரை கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. மதுரை கோயில்களின் நகரம். ஸோ இரண்டு மட்டும்தான் சரியானது. இங்கு புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் கரெக்டு. கோயில்களின் நகரம் கிடையாது. மதுரை வந்து கோவில் நகரம். ஸோ மதுரை என்ன சொல்லுவாங்க? கோவில் நகரம் தான் சொல்லுவாங்க. கோயில்களின் நகரம்னு சொல்ல மாட்டாங்க. கோயில்களின் நகரம் வந்து காஞ்சிபுரம். சரியா? எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாக கூறப்படுகிறது? எந்த பகுதியில் வந்து கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாக கூறப்படுகிறது? அரிக்கமேடு, பூம்புகார், கொற்கை, அழகன்குளம்.
பூம்புகார் என்பதுதான் சரியானது. பூம்புகார் என்பதுதான் சரியானது. பூம்புகார் நகர வாழ்வினை பற்றி கூறும் நூல் எது? பூம்புகார் நகர வாழ்வினை பற்றி கூறும் நூல் மலைப்படுகடாம், முல்லைப்பாட்டு, சிலப்பதிகாரம், பரிபாடல். பூம்புகார் நகர வாழ்வினை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம் என்பதுதான் சரியா. சிலப்பதிகாரம். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தொம்போது பேர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது. இரண்டுமே சரி. பூம்புகார் நகரம் எதன் காரணமாக அழிந்து போயிருக்கலாம் என்று கூறப்படுகிறது? பூம்புகார் எதற்காக அழிந்து அழிந்திருக்கலாம்? கடல்கோள், அந்நிய படையெடுப்பு, உள்நாட்டு புரட்சி, இவை அனைத்தும். எஸ், கடல்கோள், கடல்கோள்னால் அழிந்து போயிருக்கலாம். தென் எந்த நகரில் இருந்து மதுரைக்கு அருகில் சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன? எந்த நகரிலிருந்து மதுரைக்கு அருகில் வந்து சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன? ஸோ தொண்டியிலிருந்து தான் கொண்டு வந்தாங்க. சரியா? நாளங்காடி என்பது பகல் பொழுது அங்காடி, அல்லங்காடி என்பது இரவு பொழுது அங்காடி. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. நாளங்காடி, அல்லங்காடி இரண்டுமே சரிதான். சரியா? சாலமோன் என்பவர் எந்த நாட்டு அரசர்? சாலமோன் அப்படிங்கிறவர் வந்து எந்த நாட்டு அரசர்? கிரேக்கம், Iraq, Italy, Israel. Yes, so is Israel. சரியா? முத்துக்களை இறக்குமதி செய்த உபரி எந்த துறைமுகத்துக்கு அருகில் உள்ளது? முத்துக்களை இறக்குமதி செய்த உபரி எந்த துறைமுகத்துக்கு அருகில் உள்ளது? தொண்டி, காயல்பட்டினம், கொற்கை, அழகன்குளம்.
எஸ், கொற்கை, கொற்கை சரியா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சிக்கு வந்திருந்தார். இவர் புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று என்று குறிப்பிடுகிறார். ஸோ அந்த அளவுக்கு காஞ்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கார். யாரு? இந்த யுவான் சுவாங். இரண்டுமே சரி, இரண்டுமே சரியானது. ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு இருந்துள்ளது? ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு இருந்தது? பூம்புகார், மதுரை, அரிக்கமேடு, கீழடி. எஸ், மதுரை, மதுரை. எந்த நகரை சுற்றிலும் இருந்த அகழியில் யானைகள் கூட செல்லும் அளவுக்கு சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன? ஸோ மதுரை, மதுரை சரியா? தொண்டை நாட்டில் மிக பழமையான நகரம் மாமல்லபுரம். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள். எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. தொண்டை நாட்டில் மிக பழமையான நகரம் எது? காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரம் தான் ரொம்ப பழமையானது. சரியா? பள்ளி என்ற வார்த்தை எந்த மதத்தோடு தொடர்புடையது? பள்ளி புத்த மதமா, இந்து மதமா, சமண மதமா, கிறிஸ்தவ மதமா? நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று யார் கூறினார்? நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னது யார்?
எஸ், காளிதாசர் தான் அப்படி சொன்னார். நகரங்களில் சிறந்த காஞ்சி என்று கூறியவர் காளிதாசர். பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் கட்டப்பட்டன. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை மதுரையில் கழித்தார். பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை மதுரையில் கழித்தார். ஸோ இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. இரண்டு வந்து மதுரை கிடையாது, காஞ்சியில் கழித்தார். காஞ்சி சரியா? காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் எஸ், ராஜசிம்மன். ராஜசிம்மன். ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம் எது? ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகம் எந்த நகரம்? Baghdad, Harappa, Poompuhar, Kanchipuram. Yes, so Baghdad என்பதுதான் சரியான பாக்தாத். காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டன. காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டது. காஞ்சி நகரம் வந்து ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எஸ், இரண்டுமே சரி, இரண்டுமே சரியானது. வங்காள விரிகுடா கடற்கரையில் அமையாத நகரம் எது? வங்காள விரிகுடா கடற்கரையில் அமையாத நகரம் எது? பூம்புகார், கொடுமணல், கொற்கை, அரிக்கமேடு. இதில் எது வந்து வங்காள விரிகுடா கடற்கரையில் அமையாது? ஸோ ஆனுவல் பிளானர் அனுப்பிட்டாங்க. ஸோ எல்லாரும் என்ன பண்ணுங்க? ஆ நான் எடுத்த உடனே சொல்லிட்டேனே, கிளாஸ் ஆரம்பிக்கும் போதே ஆனுவல் பிளானரை பற்றி சொல்லிட்டேன். ஆனுவல் பிளானர் வந்து விட்டது. ஸோ எக்ஸாம் வந்து தேர்வு உறுதியாகிவிட்டது. இனி படிக்கிறது மட்டும்தான் நம்முடைய பொறுப்பு. நிறைய டைம் கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டேன். எஸ், கொடுமணல் தான், அது மட்டும் ஈரோட்டில் இருக்கும். தென் கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது? கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் மதுரை, காஞ்சி, அரிக்கமேடு, பூம்புகார்.
எஸ், மதுரை. மதுரை. மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகளை india கொண்டுள்ளது. india துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானதுதான். இந்தியாவில் கீழ்கண்ட எந்த மொழி அதிக மக்களால் பேசப்படுகிறது? எந்த மொழி வந்து அதிக மக்களால் பேசப்படுகிறது? கீழ்கண்ட கீழ்கண்ட அதான் வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழில் இந்த நான்குல எது அதிகமாக பேசப்படுகிறது இந்தியாவில்? இந்தியாவில் எஸ், வங்காளம் தான் அதிகமாக பேசுது, பெங்காலி. சரியா? தென்னிந்தியாவில் தான் தெலுங்கு. தென்னிந்தியாவில் தெலுங்கு. நைன் ஓ கிளாக் வந்து தமிழ் டெஸ்ட் போடணுமா? கண்டினியூவாக போட முடியாதுல்ல. ஸோ மார்னிங் ஒன்று போடலாம், நைட் ஒன்று போடலாம். சரியா? கீழ்கண்ட எந்த இனம் இந்தியாவில் காணப்படவில்லை? எந்த இனம் வந்து இந்தியாவில் காணப்படவில்லை? ஆரியர்கள், நீக்ரோக்கள், மங்கோலியர்கள், காக்கசைட். ஓகே, ஆனந்திக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாளாம். ஸோ எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லுங்க பார்க்கலாம். என் சார்பாகவும் நம்முடைய சேனல் சார்பாகவும் இன்னும் இதுபோன்று நூறு ஆண்டுகள் வாழ்ந்து நிறைய சேவை புரிய வாழ்த்துக்கள். சரியா ஆனந்தி? இன்னும் நீங்கள் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பண்ணணும்? நிறைய சேவை புரியணும். அரசு அதிகாரியாகி சேவை புரிய வேண்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ எல்லாரும் ஒரு வாழ்த்து போடுங்க பார்க்கலாம் ஆனந்திக்கு. எஸ், ஸோ காக்காசைட்ஸ், காக்காசைட்ஸ் ஓகேவா? காக்காசைட் ஃபுல்லாக யூரோப்பில் இருப்பாங்க, இங்கே இருக்க மாட்டாங்க. ஓகேவா? கதக், சத்ரியா, எக்ஸா எக்ஸகானம், குச்சிப்புடி, இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. எல்லாரும் போட்டாங்க, எல்லாரும் வாழ்த்து போட்டாங்க. Right, very good, very good. Meera correct. Kathak வந்து எங்கே இருக்குது? வட india. ஸோ சத்ரியா வந்து அசாம், எக்ஸகானம் வந்து எங்கே? கர்நாடகா, குச்சிப்புடி வந்து ஆந்திர பிரதேசம். சரியா? டிஸ்கவரி ஆஃப் india என்ற நூலை எழுதியவர் யார்? டிஸ்கவரி ஆஃப் india அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார்?
எஸ், ஸோ ஜவஹர்லால் நேரு தான் டிஸ்கவரி ஆஃப் india. சரியா? மோகினி ஆட்டம் எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனம்? மோகினி ஆட்டம் கிளாசிக்கல் டான்ஸ். மோகினி ஆட்டம் எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனம்? எஸ், கேரளா. கேரளா. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று எந்த வரலாற்று ஆசிரியர் கூறினார்? இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று எந்த வரலாற்று ஆசிரியர் கூறினார்? Yes, V A Smith. V A Smith. அசாமில் உள்ள மௌசின்ராம் அதிக மழை பொழியும் பகுதியாகும். குஜராத்தில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதியாகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், இரண்டும் தவறு. ஏன்னா அஸ்ஸாமில் கிடையாது, அது வந்து மேகாலயா, மேகாலயாவில் தான் மௌசின்ரம். அதேமாதிரி குஜராத்தில் கிடையாது, ராஜஸ்தானில் தான் ஜெய்சால்மர். சரியா? கதகளி எந்த மாநிலத்தின் நடனம்? கதகளி வந்து எந்த மாநிலத்தின் நடனம்? கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா. கேரளா, கேரளா. சரியா? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? தமிழ் போலாமா? ரைட், போகலாம், போயிடலாம். தமிழும் பார்க்கலாம், தமிழும் போட்டுடலாம். General Tamil. Yes, Jawaharlal Nehru. Jawaharlal Nehru. India நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. தமிழ் மொழியானது பழமையான திராவிட மொழியாகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரி. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் எந்த ஆண்டு விடுதலை ஆனார்? தென்னாப்பிரிக்க முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் எந்த ஆண்டு விடுதலை ஆனார்?
எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. சரியா? ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கீழ்கண்ட எந்த மாவட்டத்தில் எழுத்தறிவு வீதம் அதிகம்? லிட்ரஸி ரேட் வந்து கீழ்கண்ட நான்கு மாவட்டங்களில் எந்த மாவட்டத்தில் அதிகம்? விழுப்புரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நீலகிரி. எஸ், ஸோ இந்த நான்குல தூத்துக்குடிக்கு தான் அதிகம். சரியா? ரைட். ஸோ ஐம்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிச்சிருங்க. ஸோ மீண்டும் வந்து நாளை சந்திக்கலாம். Thank you, good night.